எலும்பச்சை நிறத்தில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க கருவேப்பிலை ஒரு கை நிறைய எடுத்துக்கோங்க. அது கூடவே நிறைய பூண்டும் சின்ன வெங்காயமும் சேர்த்துட்டு இந்த மாதிரி மணக்க மணக்க புளிக்குழம்பு செஞ்சு சாப்பாட்டில் இருக்க கருவேப்பிலையை சாப்பிடாம தூக்கி போடுவாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தட்டு நிறைய சாதம் வச்சு இந்த குழம்பை ஊற்றி கொடுத்து பாருங்கள். ஒரு துளி மிச்சம் இல்லாமல் சாப்பிட்ருவாங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். Welcome to Sai's recipes. First கருவேப்பிலை வறுக்கிறதுக்கு பேனில் ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எலும்பச்சை நிறத்தில் இருக்க கருவேப்பிலை வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த கருவேப்பிலையை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேன். முத்தின கருவேப்பிலையாக இருந்தால் ரொம்ப துவர்ப்பாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி லைட் க்ரீனில் இருக்கிறத எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கருவேப்பிலையை நல்லா முருகலாகிற வரைக்கும் இந்த எண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கருவேப்பிலை எல்லாமே வந்துட்டு நல்லா வறுபட்டுருச்சு. கையில் எடுத்து உடச்சா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ இதை நல்லா சூடு ஆற வச்சுட்டு ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிடுங்க. இது கூட வந்துட்டு கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம இதை அரைச்சி எடுக்கணும். கருவேப்பிலையை அரைச்ச பிறகு பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும். எண்ணெயில் வதக்கிருக்கனால ரொம்ப ஃபைன் பவுடராக வராது. இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு லெமன் அளவுக்கு புளியை வந்துட்டு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குது. இந்த மாதிரி வந்துட்டு புளியை நல்லா தண்ணியில் ஊற வச்சு வச்சுடுங்க. அடுத்து இப்போ பேன் அடுப்பில் வச்சுட்டு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. புளிக்குழம்புங்கிறனால நல்லெண்ணெயில் செய்தால் நல்லாயிருக்கும். இப்போ இந்த எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு கூடவே கால் டீஸ்பூன் பெருங்காய பொடியும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. அடுத்ததாக பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு பூண்டு அதிகமாக சேர்த்தா நல்லாயிருக்கும். இருபத்தஞ்சி பல் பூண்டு எடுத்திருக்கேன். இந்த பூண்டை சேர்த்துட்டு நல்லா செவக்க வதக்கி எடுத்துக்கலாம். இந்த குழம்புல இருக்க பூண்டு சாப்பிட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால் பூண்டு அதிகமாக சேர்த்துக்கோங்க. பூண்டு பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து இருபத்தஞ்சி போல் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா செவக்க வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லாதவங்க ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் நல்லா வதங்கி நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இதை வந்து ஒரு நிமிஷம் போல் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கோங்க. வதக்கும் போது ஸ்டவ்வை வந்து நல்லா சிம்மில் வச்சுடுங்க. ஏன்னா கருவேப்பிலை நல்லா பொடி பண்ணி சேர்த்துருக்கனால ஃப்ளேம் அதிகமாக இருந்துச்சுன்னா சீக்கிரமாக கருகிடும். இப்போ ஒரு நிமிஷம் போல் எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சு. எண்ணெயில் வதங்கும் போதே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. இப்போ இது கூட ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா பழமாக இருக்க தக்காளியாக சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி நல்லா வதங்கி நல்லா கரைஞ்சி வர்றது வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி சாஃப்ட் ஆகிடுச்சு. அந்த தோல் தனியாக பல்ப் தனியாக வந்துடுச்சு. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பொடியெல்லாம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கலாம். பொடியெல்லாம் சேர்க்கும்போது ஸ்டவ்வை சிம்மில் வச்சுடுங்க. இல்லைன்னா சீக்கிரமாக வந்துட்டு பொடி எல்லாமே கருகிடும். இந்த மாதிரி மிளகாத்தூள் கொத்தமல்லி தூள் சேர்க்கறதுக்கு பதிலாக குழம்பு மிளகாத்தூள் இருந்தால் கூட உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ இந்த பொடியெல்லாம் எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம ஏற்கனவே ஊற வச்சிருந்த புளி வந்து கரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த புளி தண்ணியை இதோடு சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துருங்க.
இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி பச்சை வாசனை போக நல்லா கொதிக்க வச்சு இறக்குனா போதும். குழம்பு பாருங்கள், மிக்ஸ் பண்ணும்போதே தெரியும் நல்லா வந்துட்டு கெட்டியாக இருக்குது. இது நல்லா வெந்து கொதித்து வரும்போது பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாயிடும். அதனால் இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டா நம்ம கொதித்து இறக்கும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் வந்து இப்போ அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த தண்ணியோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்க்குறதுக்கு குழம்பு தண்ணியாக இருக்க மாதிரி தெரியுது. ஆனால் இது நல்லா கொதித்து இறக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாயிடும். இப்போ குழம்புக்கு தேவையான எல்லா பொருளும் சேர்த்தாச்சு. இதை மூடி வச்சுட்டு குறைஞ்சது ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் போல் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்றது வரைக்கும் கொதிக்கணும். இடையில வேணால் ஒன்று ரெண்டு டைம் ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எட்டு நிமிஷம் போல் நல்லா கொதிச்சிடுச்சு. குழம்பு பாருங்கள், மேலே நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்கு. நான் சொன்ன மாதிரி குழம்பு வந்து நல்லா கெட்டியாயிடுச்சு. கொஞ்சம் கூட அந்த பச்சை வாசனை எதுவுமே இல்லை. நல்லா அந்த கருவேப்பிலை பூண்டோட வாசனை தான் சூப்பராக வருது. இப்போ கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் வந்துட்டு இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இந்த வெல்லம் வந்து ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான அருமையான கருவேப்பிலை புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. மிஸ் பண்ணாமல் நான் சொன்ன மாதிரி இந்த குழம்பை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.